தைரியமும் உடல் வலிமையும் பெறப்போகும் கன்னிராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாத சிறப்பு பலாபலன்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல காத்திருக்கு. குறிப்பா உடல் நிலையில் இம்ப்ரூவ்மெண்ட், வேலை சார்ந்த இதுல எப்படி மாற்றம் ஏற்பட போகிறதுங்கிறது, இதுல ஏற்பட்ட சின்ன சின்ன அவமானத்துக்கு விடிவிலக்கு என்ன, மன இறுக்கம், இந்த நேரத்துல மன இறுக்கம், தூக்கம் குறைவு, இந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, இந்த மாதம் என்ன சொல்ல போகுது அதை பார்த்துருவோம். திருமணம் நாங்க இருக்குங்கிறோம், அவங்க ஒத்து வரலைங்கிறாங்க, அவங்க சைடு ஒத்து வருது, எங்க ஜாதக இதில் ஒத்து வரல, இப்படியே தள்ளி போனா எப்பதான் திருமணம், அதுக்குண்டான விதிவிலக்குகள் எல்லாத்தையும் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். குறிப்பா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தில் குறிப்பா சனி பகவான் பயணிக்கிறார். இது ஒரு ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு பார்வை உண்டு. இப்போ ஆறுல இருக்கிறது எல்லாமே மட்டுப்படுத்துது, ஸ்லோ டவுன் பண்ணுதுன்னு அர்த்தம். இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக மன இறுக்கம், மன கான்ஃபிடென்ட் லெவல் தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதை மட்டும் மீட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா வளர்ச்சி, வெற்றி அமோகமாக இருக்கும். உங்களுக்கு தேவை ஒரு ம ஒரு பூஸ்டப் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வார்த்தை ஒரு பக்கம் கிடைக்காதா? நல்லது இவ்வளோ கஷ்டப்படுறோமே, அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தங்க ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ புரிஞ்சுக்க மாட்றாங்க, குறை சொல்கிறது மட்டும் தான் முதலாக இருக்காங்கிற அந்த எண்ணத்தை மாற்றுறதுக்கு ஒரே ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டுங்க, அது கிடைக்கிற மாதம் இதுதான். அப்படியே கம்ப்ளீட்டாக உங்கள் ஸ்பீடு பழையபடி போக போறீங்கிறது மாற்று கருத்து அல்ல. உங்கள் ராசியில கேது பகவான் பயணித்து மன இறுக்கத்தையும் ஸ்லோ டவுனும் கொடுத்துட்டு இருக்கார். அது மாறப்போகிறது அப்படிங்கிற பொதுவாக வச்சுக்கலாம். பொதுவாக நிறைய பேர்த்துக்கு சில மாதங்கள் முன்னாடி அனுபவிச்ச குறைய சொன்னால், இந்த தலை சம்பந்தப்பட்டதுல ஞாபகம் சம்பந்தப்பட்ட மறக்குது. சின்ன குழந்தைகளே சொன்னது, ஏதோ ஒன்று மறக்குது, மன இறுக்கமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, செய்ய வேண்டிய விஷயங்கள் தள்ளி தள்ளி போகுதுங்கிறது. அதுக்கெல்லாம் நல்ல காலம் பிறந்தாச்சு. இதுக்கு பரிகாரம் முன்னாடி உண்டு. ரைட், திருமணத்துக்கு போயிடுவோம். திருமணம் என்ற ஒரு இப்போ உங்களுக்கு கன்னிராசி திருமணம்ங்கிறது சரியான காலகட்டம். கேது வந்தால் கூட குரு பார்வை இருக்கனால இப்போ தவற விட்டு குரு விலகி விட்டு பத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ குரு பார்வை இருக்கு? குரு பார்வை உங்க ராசிக்கு ரொம்ப தள்ளி போயிடும். அப்போ திருமணம்ங்கிறது முடிவு பண்ண வேண்டிய விஷயங்கள். எப்போ இவ்வளோ முயற்சி பண்ணுறோம் வரலைன்னா, ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லைன்னா கூட உங்கள் சந்திரன் கேது இருக்கிறனால இந்த ராகு கேது பரிகாரங்கள் செய்யணும். பொதுவாக உங்கள் வீட்டில் ஒரு கணபதி ஹோமமோ, இந்த காசி தீர்த்தம் கங்கை தீர்த்தம்லாம் வாங்கி வீட்டில் தெளிச்சு விடுறது, இந்த ராமேஸ்வரம் இதெல்லாம் தீர்த்தம் வைக்கிறாங்க, அதெல்லாம் வாங்கி வீடு ஃபுல்லும் தெளிச்சு விட்டுட்டு வீட்டில் ஒரு மந்திரங்கள், நல்ல மந்திரங்கள் ஒலிக்கி விட்டாலே போதும், நல்ல முடிவுகள் தானாக தேடி வரும். நல்லா பண்ணி தானாக தேடி வரும். இப்போ என்ன நடக்குன்னா, ஆல்ரெடி அந்த வரன் அவங்க பார்த்து ஆல்ரெடி தெரிந்த வரன், பார்த்த வரன், பதில் சொல்லாமல் இருப்பாங்களே, அந்த வரன் ஃபைனலைஸ் ஆக போகுது.
ஆக மொத்தம் திருமணங்கிறது கைகூட வெகு விரைவில் இருக்கு. ரைட். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது திருமணம், ஒரு சிலருக்கு நிறைய மனக்கசப்புகள் ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் பற்றி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நல்ல காலம், இது உறுதியாக இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய கா சாத்தியக்கூறு இருக்கு. என்னன்னா உங்க இரண்டாம் வீட்டு சுக்கிரன் நல்ல ஸ்தானத்துல பயணிச்சுட்டு போறாருங்க. அப்படியே வேகமா பயணிக்கிறது. இது என்னன்னா தங்கு தடை இல்லாமல் பயணிக்கிற காலகட்டம் உறுதியாக சீக்கிரம் ப்ராக்ரஸ் ஆகும். அது சுக்கிரனாவே இருக்குது. திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. உங்க ராசிக்கு பதினொன்னில் பதினொன்னுல பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து தடை செஞ்சவன் பதினொன்னுல வலிமை குன்றி இருக்கார். அப்ப என்ன பண்ணுது? தடங்கள் செய்ய ஆள் இல்லை. பதினொன்னுல இருக்கிறனால இதை நல்லதுதான் செஞ்சு ஆகணும். அப்ப ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா போக போகுதுங்கிறது மாற்றுக்கருத்தா இல்லை. ரைட். இப்ப வருமானம்ங்கிற ஒரு பாயிண்ட், உங்க சுக்கிரன் நல்ல ஸ்தானத்துல இருக்கு, ஆறுல சனி இருக்கிறனால வருமானம்ங்கிறது தடையில்லை. வருமானத்துக்குண்டான வழிவகைகள் இருக்கு. என்ன சிறிது சிறிதாக வரும். இப்ப வேலைக்கு போயிட்டு இருந்தாலே போயிட்டு இருக்கவங்களுக்கு சார் வருமானம்லாம் இருக்கு, செலவும் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா பண்ண வேண்டியது. அப்ப சிறு சேமிப்பு தேவை. இந்த நேரத்துல தான் ஃபிக்ஸ்டு டெபாசிட், ஆர்டி, சின்ன ஒரு சின்ன சீட்டு போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன சேர்த்து வச்சுட்டே வாங்க. இது ரொம்ப யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரும் தொகையை ஹேண்டில் பண்ணுறதுக்கு விடாது, சின்ன சின்னதாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு பண்ணலாம். இப்போ உங்களுக்கு நேரம் சுமாராக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்கள் குடும்ப உறவுகளில் யார் ஜாதகம் நல்லா இருக்கோ அவங்க பேரில் போட்டு தொடங்கும் பொழுது நல்லபடியாக இருக்கிறது. வேலையில் என்ன ஆகும்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேலை உறுதி. இந்த நேரத்தில் வேலை வாய்ப்புகள் தவற விட்டவங்க பல பேர். வேலை இருக்கா இல்லையா, வேலை இருக்குமா இல்லையா, கடன் தொந்தரவு இருக்குமா, இந்த மாதிரி உங்களுக்கு வேலையும் உண்டு, கடன் அடைக்க வழிவகையும் உண்டுங்கிறது பெரிய விஷயம். அதனால வேலை என்ற ஒரு பதில தைரியமாக ப்ராசஸ் பண்ணுங்க. பத்தாம் அதிபதி, அதாவது தொழில். தொழில் பார்த்தீங்கன்னா அவர் உங்க ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் வக்கரம் பெற்று இருக்கிறார். அப்ப முக்கிய தொழில் சம்பந்தப்பட்டதுல ஒரு நிறைய முடிவுகள் எடுத்திருப்பீங்க. அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டியது. அவசர முடிவாக இருக்கலாம், ஒரு டக்குன்னு வேண்டாம் தனித்து பண்றேன், இல்லை பார்ட்னர்ஷிப் போட்டு பண்றது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பல முடிவுகள் எடுத்திருப்பீங்க. சில மாதம் எடுத்த முன்னாடி இந்த டிசம்பர் மாதத்தை திருப்பி ரீகன்சிடரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். குறிப்பாக டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ், பேங்கோட டிரான்சாக்ஷன்லாம் ஒரு ரீவெரிஃபை பண்ணி பாருங்க. எது தேவையற்ற செலவுகள் குறைக்கிறதும், வரவேண்டிய பணங்கள் கேட்கக்கூடிய அம்சம் உண்டு, வரவேண்டிய பணங்கள் வந்து சேரக்கூடிய சூழ்நிலை உண்டு. நம்பர் ஆஃப் கிளைண்ட் இப்போ வெகுவாக அதிகரிக்க போறாங்க. இத்தனை நாள் இப்போ என்னன்னா கேள்வி என்ன வரும்னா, ஏங்க இத்தனை நாள் இருக்கு, டிசம்பர் மாதம் ஜனவரி லீவெல்லாம் வரப்போகுது, இப்போ எப்படிங்க கிளைண்ட் வருவாங்க? அதுதாங்க உங்க ஜாதக அமைப்பு. ஏன்னா கடைசி நேரத்துல கொடுத்துட்டு போக போகுது அடுத்த வருஷத்துக்கு. அது காரணமும் கிரக புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம், அதோட தன்மை, அது வக்ரம் பெற்று உங்க ராசியை நோக்கி வருகிறது. அதனால வாய்ப்புகள் தானாக, தவறவிட்ட வாய்ப்புகள்லாம் தானாக தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்துல சொத்து சுகங்கள் வாங்கலாமா, வீடு இடம் பார்க்கலாமா? பொதுவாக தவிர்ப்பது நலம். ஏனென்றால் நாலாம் அதிபதி ஒன்பதில் நல்லா இருக்கான வக்ரம் பெற்று இருக்கிறார். பிப்ரவரி மாதம் வரை அந்த வாய்ப்புகள். இப்போ வீடு போய் சும்மா பார்த்துக்கலாம், ஃபைனலைஸ் பண்ணக்கூடாது, அட்வான்ஸ் கொடுக்கக்கூடாது. பொதுவாக ஒரு அட்வைஸ் என்னன்னா, பிப்ரவரி மாதத்துக்கு மேலே அது அதிலிருந்து ப்ராக்ரஸ் பண்ணும்போது நல்ல வீடாக இருக்கும், வாஸ்து சரியாக இருக்கிற வீடாக இருக்கும், ரேட்டு கரெக்டான ரேட்டில் வரும். நேரத்தில் விற்கலாமா? விற்கிறதுக்கு உண்டான அம்சம் என்ன இருக்குங்க சார்? ஒரு சொத்து இருக்குது, அதை விற்றுட்டு வேற ஒரு சொத்து வாங்குறோம், விற்கலாமா? விற்றா ப்ராஃபிட் வருமா? உறுதியாக விற்றால் ப்ராஃபிட் வருகிற சூழ்நிலை. நல்ல ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுற யோகம் இருக்குது, வாங்குற யோகம் குறைவு. ரைட். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஹெல்த் சம்பந்தப்பட்ட கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா அஞ்சுக்குரியவர் அவர் ஆறில் பயணிக்கிறார். குழந்தை சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் வருகிற காலகட்டம். அதனால ரொம்ப தொலைதூரமாக அனுப்ப வேண்டிய இந்த இந்த இடத்துல ஐவி டூரு இதெல்லாம் கொஞ்சம் சொல்லி அனுப்பணும் ஃபர்ஸ்ட். இப்போ கேள்வாங்க, சார் என் பையனுக்கு வேலை கிடைக்குமா, என் பையனுக்கு திருமணம் நடக்குமா, இந்த மாதிரி கேள்விகள் வரும். உங்க உங்களுக்கு பையனோ பொண்ணோ இருந்தால் உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள். நான் அஞ்சாம் மதியம் நல்லா இருக்கு, வேலை கிடைக்கும், திருமணம் கொண்டான அமைப்புகள் இருக்கு, வரன் தானாக தேடி வரும். அவங்க மூலம் இந்த மாதிரி சுப விஷயங்கள் கேட்கக்கூடிய அம்சம் இருக்கு. உங்களுக்கு தலை ப்ரெஷர் இந்த சம்மந்தப்பட்டது பார்த்துக்கங்க, இது ரொம்ப கவனம், பொதுவாகவே சொல்லியிருக்கேன். பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து வார் சொ பூர்வீக சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கொஞ்சம் இப்போ பேசக்கூடிய அம்சம் இல்லை. இப்போ இது என்ன ஒரு நல்ல விஷயம், ரொம்ப நாளாக யாருக்காவது கேஸ் நடக்குது, வம்பு வழக்குகள் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குங்க, முடிவுக்கே வரலைங்க, இழுத்துக்கிட்டே போகுதுங்க, பத்து வருஷமா பேசிட்டு இருக்கோம் சார், ஒரு சின்ன ஒரு தடை பிரச்சனை, ஒரு பார்க்கிங் சம்மந்தப்பட்டது எப்பங்க சால்வ் ஆகும், பேச்சுவார்த்தையே போயிட்டு இருக்கு, அதெல்லாம் இப்போ ஃபைனலைஸ் ஆயிரும். ஃபர்ஸ்ட் இந்த சின்ன வழக்குகள் சம்மந்தப்பட்டது ஃபைனலைஸ் ஆகிற சூழ்நிலை சூப்பராக இருக்கு. உங்களின் ஒன்பதாம் அதிபதி, அது தொலைதூரம் வருகின்ற பாக்கியம், இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. இப்போ என்னன்னா உங்களுக்கு ரொம்ப நாளாக படிக்க புதுசாக படி இப்போ தான் படிக்க தோணும். ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசானாலும் ஏதோ படிக்கிறேன், ஆன்மீக ரீதியாக ஜோதிடம் ரீதியாக புதுசாக படிக்கணும்னு ஆர்வம் வரும். இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். ஒரு மலை பூமுடி கொடுக்கறது, மலை பிரதேசங்களை பூமுடி கொடுக்கறதுன்னு வேண்டியிருந்தால் பூமுடி கொடுக்கறதுக்கு உண்டான அம்சம் இருக்குது. அப்போ அந்த பூமுடி கொடுத்து அந்த பரிகாரத்தை நிவர்த்தி செய்ய வேண்டிய காலகட்டம் இது இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. அப்போ ஜாமீன் கையெழுத்து போடலாமா? எழுத்து சம்பந்தப்பட்டது அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அதுக்குள்ள அம்சம் இல்லை. கடனை அடைத்து நகையை மீட்டுதல், நகை கடன் வாங்கினவங்களுக்கு நகை கடன் மீட்டுறதுக்கு ஒரு யோகம் வந்திருக்கு, அந்த அதை மீட்டக்கூடிய அம்சம் இருக்கிறனால அதை பண்ணலாம். இப்போ ஒரு சிறு பொருளாதார வரும், செலவும் சரியா இருக்கும். நான் பொதுவாக செலவு வருகின்ற செலவு தேவையற்ற செலவாக இருக்கும். இந்த டூர் போகிறது, வேற பக்கமே தங்குறது, இந்த மாதிரிலாம் வரும். அது தேவையான்னு பார்த்துக்கங்க. நெசசிட்டினா பயன்படுத்திக்கங்க. ஏன்னா சில மாதங்கள் முன்னாடி வாங்கின கடன் அதுக்குண்டான பண நெருக்கடியை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால பார்த்துக்கங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் கேட்டால் வரும், நீங்கள் கேட்கல அவங்க வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ப்ராசஸ் வருமானத்தை சரியாக பயன்படுத்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. உங்கள் மூத்த சகோதரர் சகோதரிகள் சம்பந்தப்பட்ட ரொம்ப நாள் கழிச்சு பேச்சுவார்த்தைகள் நடக்க போகுது, திருப்பி ரீகனெக்ட் ஆக போகுது. உறவு வகையில் பேச்சுவார்த்தைகள், பூர்வீக ஊருக்கு சென்று வருதல், இந்த மாதிரி பூர்வீக ஊருக்கு சென்று எல்லா உறவுகளையும் பார்க்கக்கூடிய அம்சம் கிடைக்க போகுது. அது ஒரு நல்ல சு சுப நிகழ்ச்சி நிகழ்வாகவே இருக்கும், மாற்று கருத்து இல்லை. ரைட். இப்போ குலதெய்வ கோயில் அதுவும் அனுகிரகம் உண்டு. வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்குது. தொழில்துறைகள் நல்லா இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு நல்லா இருக்குது. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். சொத்து சுகம், வண்டி வாகனம் கொஞ்சம் வெயிட் இதெல்லாம் வேண்டாம். இந்த அப்போ இந்த மாதிரி பிரித்து சொல்லியிருக்கேன். இதில் முக்கியமாக யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, விளக்கங்கள் தரப்படும். சரி, ஒரு சில ராசி எண்கள் நிறங்கள்லாம் இருக்குங்க. இன்னும் பூஸ்டப் பண்ணுறதுக்கு, இன்னும் ஏதாவது தங்கு தடையில் வந்தாலும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. முதல்ல உங்களுக்கு வெங்கடாச்சலபதி பெருமாளோட கோயிலுக்கு அடிக்கடி சென்று வர்றது சிறப்பு. ஏன்னா அவர் தான் இப்போ வக்ரம் பெற்றிருக்கார், பத்துக்குரியவர் அவர் தான். இப்போ கர்மக்காரகனாக இப்போ செயல்படுகிறார். அவர் தடைகளை நிக போக்குவதில் வல்லவர். அது சனிக்கிழமை, ஏன்னா சனி ஆறில் இருக்கு. சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு தவறாமல் இந்த ஒரு மாதம் ஃபுல்லும் போயிட்டு வாங்க. வளர்ச்சி உறுதியாக கொடுப்பார். ஏற்படுகின்ற தடங்களை விளக்குவார் என்பது மாற்று கருத்து அல்ல. ரைட், இது மட்டும் போதுமா? இன்னும் வளர்ச்சி அடைய திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன். திருச்செந்தூர் இல்லைன்னா கூட அருகில் இருக்கிற ஒரு முருகர் கோயில். இந்த முருகர் கோயில் இப்போ தேவை. பதினொன்று தான் லாபஸ்தானங்க. நமக்கு கிடைக்க அத்தனை பெனிஃபிட் அங்கே. அங்கே ஒரு கிரகம் நல்லா ஸ்ட்ராங்காக இல்லை. அப்போ அந்த லாபத்தில் ஏதோ ஒரு குறை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அந்த லாபத்தை வலுப்படுத்த திருச்செந்தூரோ இல்லை நீர்நிலை உள்ள முருகனோ இல்லை ஒரு முருகர் கோயிலோ, அது குறிப்பாக சந்திர ஓரையில் சென்று வழிபாடு செய்ய திங்கட்கிழமை இல்லை சந்திர ஓரை, ஏன்னா சந்திரன் வீடு இல்லையா, சந்திர ஓரையில போய் கும்பிட்டுடுவாங்க. என்ன சார் இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக பார்க்கறதா? ஏன்னா நமக்கு நல்லது நடக்கணும்னா பண்ணி தான் ஆகணும். சந்திர ஓரையில சென்று முருகர் வழிபாடு செய்ய உங்களுக்கு நிச்சயம் வளர்ச்சி உண்டு, தடைகள் விலகும், வந்து மாற்றுக்கருத்து இல்லை. ரைட், வேற ஏதாவது கமெண்ட்ஸ்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோஸில் பார்க்கும்போது கமெண்ட்ஸ்க்கு ஆன்சரும் கொடுக்குறோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.